Pro Kabaddi League 12வது சீசனின் 88வது மோதல், ஃபைட் ஃபார் பிளே ஆஃப்ஸுக்கான முக்கியமான மோதல் இது. Bengaluru Bulls and Patna Pirates. So Ayan மட்டும் போகணுன்றது கிடையாது, சுதாகரையும் நீங்க அனுப்பி பார்க்கலாம். ஆனா இங்க அலிரசாவோட வேகத்தை பாருங்க மக்களே. வைபவ் ஒரு 3 போட்டிகள்ல ஹைஃபை மிஸ் ஆயிருந்தாலும் 3-4 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. இங்க டேக்கிள்
கரெக்டா லெஃப்ட் கார்னரும் ரைட் கவரும் டேக்கிள் ஹேண்டில் பட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பையன் சுதாகருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. சூப்பரா ஒரு பாயிண்ட் எடுத்து வந்திருக்காரு.
நேரம் போக போக பிரஷர் அதிகரிக்கும். அந்த பிரஷர்ல மாட்டி இருக்காரு அலிரசா. தீபக்கோட கை இதுவரையும் ஓங்கல, இப்போ ஓங்குமா? ஓங்கிருச்சு, ஓங்கியாச்சு. முதல் பாயிண்ட் டேக்கிள்ல தீபக்கு சொந்த ஆங்கிள் ஹோல்டுல அந்த பாயிண்டை எடுத்திருக்காரு. மந்தீப் அவுட் பண்ணிருக்காரு. இங்க பெங்களூரு புல்ஸ் செமையா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இங்க Birla white tile stick super tackle நிகழுது. ஆஷிஷ் மாலிக்
அதாவது 10 பாயிண்ட் இருந்தா கூட எங்களால ரிகவரி பண்ண முடியும் அந்த பாயிண்ட அப்படிங்கிற மைண்ட் செட்ல விளையாடுறாங்க. அந்த பிளானை தான் பண்ணிட்டு இருக்காங்க. வாவ், அழகான ஒரு 2 பாயிண்ட்.
யாதா.
இங்க அல்ட்ராடெக் டூவா டை உள்ள வந்திருக்கிறது. ஆகாஷ் ஷிண்டே மாட்டாருங்க. சோலோ டேக்கிள். பட்னாக்கு ஒரு அட்வான்டேஜ், நத்திங் டு லூஸ். கவலை இல்லாம ஆடினா ஜெயிக்கலாம். ஏன்னா அவங்க டாப் 8க்கு போறது ரொம்ப ரொம்ப கடினம். 6-6 புள்ளிகள் தான் இருக்காங்க. அலி ரேசா தொட்டாரா? இல்ல இல்ல இல்ல, டூவா டைல மாட்டிருக்காரு. பாக் லைனை காமிக்க மாட்டேங்கிறாங்க. 31-32. இப்ப பாக் லைனை தாண்டலைன்னா அவுட்டு, முடிஞ்சுது. டை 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 பிரேக்கர் பாக்குறவங்க. மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ரைடு பண்ண போறது நம்ம பாளையநல்லூர் சுதாகர். பாக் லைனை தாண்டா ஒரு பாயிண்ட், டச் பாயிண்டும் எடுக்கலாம். காலை உதறிட்டு வந்திருக்காரு, ஈஸியா கொடுத்துட்டாங்க யோகேஷ். மற்றும் அங்கித்துக்கு பதிலா இவரை இறக்குனாங்க. நல்லா விளையாடுறாரு. ஆஹா, டேக்கிள் புடிங்க, சப்போர்ட்டுக்கு வாங்க. நல்ல டேக்கிளுங்க. தீபக் புடிச்சதுக்கு மத்தவங்க வந்திருக்கலாம்.
அண்ட் இம்முறை உள்ள வந்திருக்காரு அங்கித் ராணா. பாயிண்டோட திரும்பி போறாரு. யோகேஷ்னால அமுத்தி பிடிக்க முடியல.
புடிச்சாரா? இல்ல, இன்னும் போனஸ் போடல. பாக் லைனை தாண்டல. தீபக்குக்கு நிறைய பங்கு இருக்குது. எஸ், கிக் வந்துருச்சு, தொட்டுட்டேங்கிறாரு. 1 பாயிண்ட் வந்துருச்சு, முடிஞ்சிருச்சுங்க. வித்தியாசமா ஏதாவது செய்ய முடியுமா அலிரேசானால?
சைட்ல எங்கேயாவது பார்த்து ஓடி உள்ள போய் பெனிட்ரேட் பண்ணி பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணுவார் போல. பாருங்க எந்த பக்கம் அதை தான் ட்ரை பண்றாரு. ஆஹா, தள்ளி விட்டுட்டு. ஆஹா, இல்லைங்க பாருங்க, he still trying to stay safe inside. இல்லங்க, முடிஞ்சிருச்சு. பட் நல்ல அட்டெம்ப்ட் ஃப்ரம் அலி ரேசா. சப்போர்ட் கொஞ்சம் இன்னைக்கு யோகேஷ் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா கூட இந்த டை பிரேக்கர்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு புண்ணியம் கிடைச்சிருக்கும். கணேஷா பாஞ்சிருக்கலாம், அதுலயும் பாயிண்ட் கிடைச்சிருக்கும்.
வித்தியாசமா செஞ்சாரு. இது வரைக்கும் யாரும் செய்யாதத அலிரேசா செஞ்சாரு. இருந்தாலும் டிஃபெண்டரை வெளியில தூக்கி போட முடியல, அந்த பக்கம் தூக்கி போட முடியல. என்ன விக்டரிங்க இது.